உனக்கு என்ன வேணும் ஆ ஏன் வாரம் பர்சன் ஆ ஷோர் யூ சார் ஒரு நிமிஷம் சார் சார் ஒரு நிமிஷம் சார் ஷோ அந்த ஆமாம் ஷோ நாலு சுமு ஆமாம் சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம் சார் உங்களுக்கு எதாச்சும் பிரச்சனை வெளியே போய் பேசுங்க நான் அங்கே ப்ளாஸ் பேசி மிச்சாச்சு பூசி மொழி விடறா அது மொழி வர அது மொழி வர ஒரு நிமிஷம் சார்